Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்கறோம்னா சாவா லக்ஷ்மணுடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோடைய லீட்ஸாக RashmikaMandanna அண்ட் VickyKaushal நடிச்சிருக்காங்க. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்ரபதி வீர சிவாஜி அவர்களை பற்றி தெரியும். ஒரு மராட்டிய மன்னன். அவர் நம்மளுடைய இந்திய நாட்டில் இருந்த வரைக்கும் மற்ற நாட்டிலேருந்து மிக முக்கியமாக அந்த முகலாய எம்பரர்ஸ்லாம் இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு எந்த அளவுக்கு பயந்தாங்க. அண்டு அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. சரி, அவர் இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் இந்த நாட்டை யார் இப்படி காக்க போகிறாங்க, யார் பாதுகாக்க போகிறாங்க, நம்ம வந்து ஈஸியாக இந்தியாவை கைப்பற்றலான்னு வரும்பொழுது அவருடைய பையன் சாவா எந்த அளவுக்கு இந்த இந்திய நாட்டை காப்பாற்றுறதுக்காக கஷ்டப்படுறாருன்றது தான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. எல்லாருமே கம்பல்சரியாக இந்த மாதிரியான படங்களை லைஃப்பில் ஒரு டைமாவது பார்க்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு சில கிங் பற்றி மட்டும்தான் இருக்குது, நம்ம இந்தியாவுக்காக எந்த அளவுக்கு போராடி இருக்காங்க, அவங்க எந்த அளவுக்கு உயிரை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு தெரியாத இந்த மாதிரியான பல ராஜாக்கள் இருக்காங்க. அவங்கள பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பாக கிடைக்குது. அதை தாண்டி நம்ம இது புக்கு மாதிரி படிக்க கூட வேணாம், ஒரு படமாகவே இருக்குது. இந்த படத்தில் அந்த உண்மைத்தன்மையை பார்க்கும்பொழுது அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நம்ம எவ்வளோ ஃப்ரீடமாக இருக்கும் அப்படின்றத நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்மளுடைய நாட்டையும் நம்ம நாட்டு மக்களையும் நம்ம நாட்டு வளங்களையும் அந்த நாட்டு ராஜாக்கள் காப்பாற்றியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட், இந்த படத்துடைய கடைசி ஃபார்ட்டி மினிட்ஸ் ப்ரீ கிளைமேக்ஸில் ஆரம்பித்து கிளைமேக்ஸ் போர்ஷன் வரைக்கும் ரத்தத்தை உரைய வச்சு தான் நீங்கள் இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அண்டு ஒரு ஒரு சீனும் உங்கள் கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விக்கி கௌஷலோடைய டீம் ஒரு நூற்றி ஐம்பது பேர் இருப்பாங்க. அவங்கள ஏமாத்துறாங்க. ஏமாத்துனதுக்கப்புறமா நூற்றி ஐம்பது பேரை சாகடிக்கிறதுக்காக அஞ்சாயிரம் பேர் வராங்க. யோசிச்சு பாருங்க, நூறு பேர் எங்கே இருக்காங்க, அஞ்சாயிரம் பேர் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த நூறு பேர் அந்த அஞ்சாயிரம் பேர் எப்படி சமாளிக்கிறாங்கன்ற அந்த சீன் இருக்கு தெரியுங்களா? அங்கேருந்து ஒரு பிளாஸ்ட், ஒரு ஹைப், ஒரு ஹை போதுங்க இந்த படம். அதுக்கப்புறமா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், சீன் மேக்கிங்காக இருக்கட்டும், அண்டு ஆடியன்ஸ்க்கு டெலிவர் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இதை தாண்டி இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர், எடிட்டர், மிக முக்கியமாக நம்ம ஏஆர் ரஹ்மான் சார், எக்ஸ்ட்ராடினரியான மியூசிக். ஸ்டார்டிங் வரைக்கும் நல்ல நல்ல பாடல்கள், அதுக்கான சீனுக்கான தேவைப்பட்ட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ நான் சொன்னல, ஒரு நூற்றி ஐம்பது பேர் நூறு பேர் வந்து ஒரு அஞ்சாயிரம் பேர் சாகடிக்க வராங்கன்னு, அங்கேருந்து அவருடைய மியூசிக் கைவண்ணத்தை காட்ட ஆரம்பிக்கிறார். டுவோர்ட்ஸ் the எண்டுலலாம் அது ஒரு பீக்கில் போய் நம்ம அழுது கதறி பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. இந்த அந்த கடைசி நாற்பது நிமிஷத்துலேருந்து எல்லாமே பயங்கர பீக்கில் இருந்து. எக்ஸாம்பிள், லக்ஷ்மணுடைய ரைட்டிங், அவர் எப்படி ஒரு சீனை மேக் பண்ணியிருக்கார் அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒரு கான்வர்சேஷனுக்குள்ளே இருக்க வெவ்வேறு எமோஷன்ஸ். முக்கியமாக ஒரு ஹீரோவுக்கும் ஒரு வில்லனுக்கும் ஒரு கான்வர்சேஷன், அங்கே ஒரு எமோஷன், அண்டு ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் இருக்க கான்வர்சேஷன், அங்கே இருக்க ஒரு எமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை பற்றி டீட்டெயிலாக பேசணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா ஹீரோ இதுக்கப்புறம் வரமாட்டாருன்றது தெரிஞ்சிடுச்சு. ஆனால் ஹீரோ தொடர்ந்து அவர் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னா, நம்ம எக்காரணத்தை கொண்டும் இவங்க முன்னாடி தலை குனிவாக நின்றுடக்கூடாது, எனக்கு வலிக்குதுன்ற ஒரு வார்த்தையை சொல்லிடக்கூடாது, ஒரு சின்ன சினுங்களை கூட கொடுத்துடக்கூடாதுன்ற முடிவில் இருக்கார். அந்த முடிவில் அவர் எந்த அளவுக்கு ஸ்டபனாக இருக்காருன்றத ஒரு ஒரு நாளாக கடந்து போகும்போதும் நம்ம உயிர்லேருந்து ஏதோ ஒரு பகுதியை பிரித்து எடுத்தால் எந்த அளவுக்கு வலியும் வேதனையும் இருக்குமோ அதை இந்த படம் பார்க்குற அந்த கடைசி பத்து பதினஞ்சு நிமிஷம் ஃபீல் பண்ண வச்சிடறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா இப்படி ஒரு மன்னனை நம்ம இத்தனை வருஷமாக பாராட்டமாக போயிட்டோமே அப்படின்ற வருத்தமும் இருக்குது. இப்படி ஒரு மன்னன் எங்கள் இந்தியாவில் இருந்திருக்காரா அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர பெருமையாகவும் இருக்குது. அப்படி ஒரு ஸ்டேஜிங்க மிரட்டி விட்டுருந்தாங்க. ஒரு ஒரு சீனையும் அவங்க மேக் பண்ண விதம். அண்டு ரஷ்மிகா மந்தனாவும் விக்கி கௌஷலும் பார்க்காம ஒரு கான்வர்சேஷன் பேசுவாங்க. அதில் RashmikaMandanna ஆக்டிங் அப்பா அப்பா அப்பா. ஏன்னா எப்பயுமே ரஷ்மிகா மந்தனானாலே எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆக்டிங்லாம் பெருசாக வராது, வெறும் கிளாமரஸாக மட்டும் ஆக்ட் பண்ணிட்டு அவங்க இவ்வளோ பெரிய ஃபேமுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற டாக்ஸ்லாம் இருக்குது. ஆனால் எல்லா படத்துலையும் அவங்களுடைய ஆக்டிங்கை ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எக்ஸாம்பிள் அனிமலாக இருக்கட்டும், புஷ்பாவாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு அந்த சீக்வன்ஸ் அந்த சீன் வரும்போது அந்த சீனில் மிரட்டிட்டு போயிடுவாங்க. அப்படி இந்த படத்தில் டைலாக் கூட கிடையாது, வெறும் ரியாக்ஷன்லேயே ஒரு முழு சீன் இருக்குது. அந்த சீக்வன்ஸை நீங்கள் படத்தில் போய் பாருங்கள். இப்படி ஒரு அன்பும் காதலும் ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்குமா அப்படின்றத ஆச்சரியப்படுற வகையில் நமக்கு பயங்கரமாக அவங்களுடைய எமோஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆகிற வகையில் அப்படி ஒரு நடிப்பை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் VickyKaushal படம் ஆரம்பிச்சிருந்து முடிகிற வரைக்கும் அவருடைய ஷோல்டர்ஸில் தான் இந்த படம் இருக்குது. ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எமோஷ்னல் சீக்வன்ஸாக இருக்கட்டும், ஒரு இடத்துல சட்டிலாக இருந்து ஒரு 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 சாப்பிட்ற இடத்துல பிளாஸ்ட் ஆகிற சீக்வன்ஸாக இருக்கட்டும், இப்படி எல்லா இடத்துலையுமே இந்த கதைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காரு. அண்ட் கடைசி ஒரு முப்பது நிமிஷம் அதில் ஒரு வேதனைப்படுற சீக்வன்ஸ் அதெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தார். அதில் அவர் நிற்கிறது தான் நம்ம மனசில் அந்த சாவா அப்படின்ற கேரக்டரு ரொம்ப ஆழமாக நம்முடைய மனசில் இடம் பிடிச்சது. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு மேக்கப் பண்ண மேக்கப் டிபார்ட்மெண்ட் ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. என்ன காரணம்னா, ஒருத்தன் வெட்டி எல்லா இடத்துலையும் வெட்டு காயங்களோடு இருக்குது. அந்த வெட்டு காயம் ஒரு ஒரு நாளும் ஆறும்பொழுது அது எந்த அளவுக்கு வேரியேஷன் இருக்கும். அண்டு உடம்புலேருந்து அந்த உமிழ் நீர் ஒன்று வரும், அது எந்த டெப்த்தில் இருக்கணும், எவ்வளோ திக்னஸில் இருக்கணும், அது ஒழுகும் போது எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒன்று ஒன்றும் டீட்டெயில்டாக ரொம்ப அழகாக பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு ஒரு வேரியேஷனும் இருக்கும் தெரியுங்களா, அது எல்லாத்துலேயுமே கண்டினியூட்டி மிஸ் ஆகாமல் பண்ணுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அந்த பிளாக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ பெரிய ஒரு சீக்வன்ஸ் அது. அந்த சீக்வன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது முப்பது நாள் ஷூட் பண்ண மாதிரியே இருக்காது. அந்தளவுக்கு தத்ரூபமாக அந்த சீக்வன்ஸை எடுத்திருந்தாங்க. அதனால் ஓவரால் டீமே எனக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். அந்த கடைசி ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு மிரட்டி தள்ளியிருந்தாங்க. எல்லார் மேலேயுமே ஒரு பெரிய மரியாதை வந்துடுது. பா என்னடா இப்படி ஒர்க் பண்ணியிருக்கீங்களா. ஒரு பக்கம் இந்த சைடு ஹிந்துஸ்தானில் இருக்க ராஜாக்கள், இந்த மராட்டிய மன்னர்கள், அவங்களுக்கு சுற்றி இருக்க அந்த கோ ஒர்க்கர்ஸு, அதை தாண்டி அவங்கள சுற்றி இருக்க அந்த வில்லேஜர்ஸு, இவங்கெல்லாம் எப்படி காஸ்டியூம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு காஸ்டியூம் அப்படியே கட் பண்ணி இங்கே ஆப்போசிட்டில் வந்தீங்கன்னா இந்த முகலாய மன்னர்ஸ் அவங்கள சுற்றி இருக்க ஆட்கள்னு சொல்லிட்டு அவங்களுக்கான காஸ்டியூம் சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுப்பா, இவ்வளோ பெரிய ஒரு எஃபர்ட்டை ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வந்து ஆடியன்ஸுக்கு எந்த இடத்துலையும் மிஸ் ஆகாமல் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்டு ஓவராலாக இந்த படம் பார்த்து முடிக்கும் போது நான் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பயங்கர ப்ரௌடான ஒரு மூமெண்ட்டாக லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு சில படங்கள் இருக்குங்களா, அப்படி ஒரு படம். அதை தாண்டி இத்தனை வருஷமாக ஒரு ஹீரோவை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, ஒரு ராஜாவை நம்ம பெருமையாக பேசாமல் போயிட்டோமே அப்படின்ற ஒரு வருத்தத்தோடு தான் இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வரப்படும். பட் படமாக பார்த்தா இந்த படத்தில் கண்டிப்பாக ஒரு சில மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னா, படத்தோட ஹீரோ VickyKaushal ஃபஸ்ட்டு ஒரு ஓப்பனிங் சீனில் உள்ளே என்ட்ரி ஆகிறாரு. அந்த சீக்வன்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஆனால் சினிமேட்டிக்கான ஃபீலில் ஆடியன்ஸை நம்ப வைக்கிற ஒரு ஃபீலில் அந்த சீக்வன்ஸ் அமையலை அப்படின்றதான் அந்த மேக்கர்ஸாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த எப்படி ஸ்டேஜ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்குள்ளே இருக்குன்றதை படம் பார்க்கும்போது ஒரு ஆடியன்ஸாக புரிஞ்சிக்க முடியுது. அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே ஒரு கிரிப்பிங்குள்ளே இந்த கதை வரத்தை கொஞ்சம் கஷ்டப்படுது. அதுக்கான ரீசன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜாவாக அவர் பண்ணுற ஐடியாஸ் நல்லா இருக்குது. அந்த ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எப்படி, அது அதுக்கான அந்த மேக்கிங்கை காட்டணும்ல, அவர் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு, யார் யார்கிட்ட என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுறாரு, அவர் எப்படி சேஞ்ச் பண்ணுறாரு, அதுதான் அந்த ராஜாவுடைய அறிவுத்தன்மையை நமக்கு ப்ரூஃப் பண்ணி ஓகே இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்காரு, இல்லைனா அந்த போருக்கு போனதுக்கு அப்புறமாவது ப்ரீக்வலில் அவர் இப்படிலாம் யோசிச்சிருக்காரு அப்படின்றத காட்டினா தான் ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது பயங்கரமாக கனெக்ட் ஆகி அந்த ராஜாவை ஃபர்ஸ்ட்லேருந்தே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். இவங்க என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான சீக்வன்ஸை மட்டும் நம்ம ஆடியன்ஸ் சொல்லிடுவோன்ற ரேஞ்சில் அப்படி கடந்து போயிட்டே வராங்க. படத்தோடைய செகண்ட் ஹாஃப்லேருந்து அந்த ராஜா எப்படி ஒரு முயற்சி எடுக்கிறார், அந்த முகலாய மன்னர்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்ற அந்த ஃபேஸ்க்குள்ளே போகுது. அதுலேயுமே அவருடைய ஐடியாஸை பிச் பண்ணும்போது ஐடியாவை நம்ம பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஆனால் இது ரியாலிட்டிக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் நமக்குள்ளே வந்துகிட்டே இருக்குது. அதை பிரேக் பண்ணி பண்ணுறது தானே சினிமா. அந்த சீக்வன்ஸ்லேருந்தே எங்கே ஆரம்பிக்குதுன்னா, நான் சொன்னேன் அந்த நூறு பேர் அஞ்சாயிரம் பேர் அங்கேருந்து அது ஆரம்பிக்குது. அங்கேருந்து படத்தை பிளாஸ்ட் பண்ணி ஓவராலாக நம்மளை எல்லா இடத்துலையும் மறக்கடிச்சு அந்த உண்மையாகவே அந்த காலகட்டத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிற ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு. மிக முக்கியமாக அந்த முகலாய மன்னரும் நம்மளுடைய சாவாவும் பேசிக்கிற அந்த ஒரு சீக்வன்ஸ் அது கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா சோஷியல் மீடியாவில் நிறைய இடத்துல ஷேர் செய்யப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய கான்வர்சேஷனே எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட அந்த அவங்க வந்து ஒரு முகலாய மன்னராக இருக்கிறதுனால அந்த ஒரு கடவுளை விட்டுட்டு வேற கடவுளை கும்பிட ஆரம்பித்தா நமக்கான வெற்றி கிடச்சிருமா அப்படின்ற ரேஞ்சுக்கு அந்த ராஜா யோசிக்கிறான். இன்னொரு இடத்துல இவர் எப்படி யோசிக்கிறார் அப்படின்னா, சாமி கும்பிட்றதுல இங்கே விஷயம் மாறுறதில்ல, நம்ம என்னவா இருக்கோம் என்னவா பிறக்கிறோம், அதை தாண்டி இங்கே இருக்க ஆட்களை நம்ம என்னவா புரிஞ்சுக்கிறோம், நம்ம மக்களுக்காக எந்த அளவுக்கு போராடுறோம் அப்படின்றது தான் ஒரு ராஜாவாக கரெக்டான வேலையை நம்ம பார்க்குறோம் அப்படின்றத அவர் புரிஞ்சிருக்க அந்த ஏரியா அப்படின்றத அந்த ஒரு சீக்வன்ஸில் ஒன்று காட்டியிருப்பாங்க. பயங்கர பிளாஸ்டாக இருந்தது. கண்டிப்பாக இது நார்த் சைடில் அப்படின்லாம் இந்த படம் வந்து வெடித்து தள்ளி இருக்குன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இங்கேயே நான் ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஹவுஸ்ஃபுல்லாக ஒரு தேட்டர் இருந்தது. அதனால் இன்னும் நார்த்தில் இந்த படத்துக்கு இன்னும் ஒரு பெரிய ரிசப்ஷன் கிடச்சிருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலும் எனக்கு இருந்தது. ஓவராலாக ரொம்ப திருப்திகரமான ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீல். அண்ட் இந்த படத்தில் இன்னொரு ஒரு சீக்வன்ஸ் இன்னும் பெட்டராக பண்ணிக்கலாம்னு நினச்சேன். எக்ஸாம்பிள், புஷ்பாவில் வந்து அவங்க அவங்களுடைய பாஸ்ட் சீக்வன்ஸை காட்டியிருப்பாங்க, அந்த குட்டி பையனா புஷ்பா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு. இன்னொரு பாயிண்ட், கேஜிஎஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையுமே அந்த குட்டி பையனா எந்த அளவுக்கு அவன் கஷ்டப்படுறான் அப்படின்ற ஒரு சீக்வன்ஸை காட்டுவாங்க. அண்டு பிளாக் பேந்தரில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோர்கள்கிட்ட பேசுறதுக்காக ஒரு ட்ரிங்கை குடிச்சிட்டு இவங்க அந்த இடத்துக்கு போய் அவங்களுடைய முன்னோர்கள்கிட்ட பேசிட்டு வராங்க. அப்படி ஒரு சீக்வன்ஸ் இந்த இடத்துல இந்த சாவா படத்துலையும் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த சீக்வன்ஸ் எல்லாமே எல்லாமேன்றதுல கடைசி வரைக்குமே அந்த சீக்வன்ஸ் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றதான் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா வீர சிவாஜி அப்படின்ற ஒருத்தரை காட்டுறோம், அவர் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஷேடோவாவது காமிச்சிருக்கலாம், அதில் ஒரு இம்பேக்ட், அதில் ஒரு பவர் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அதை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதான் இந்த படத்தோடைய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் சாவா படம் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்து இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடாபா விஷயம் பிரவீன் கேஎஸ். பாய்.